மகாபெரியவாச்சரணம். தர்பை புல் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு எப்படி இவ்வளவு சக்தி இருக்கு? எங்க ஒரு மங்களமான ஒரு விஷயம் நடக்க வேண்டி இருந்தாலும் அசுப காலத்தில் அதை புண்ணியமாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த தர்பை புல் அங்கே இருந்தால் அந்த தலைமை புண்ணியமாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிரகண காலத்தில் என்ன பண்ணுவோம்? அந்த தர்பை புல்லை நம்மளுடைய நிலை வாசலில் வைக்கிறோம். அதனால நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு சொல்றோம். இப்படி இந்த தர்பை புல் இருக்கும் இடத்திற்கு இவ்வளவு பவித்திரமான சக்தி எப்படி கிடைச்சது? இதுவும் ஒரு புல் வகை தானே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா இதற்கு அழகாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அமிர்த குடம் தேவலோகத்துல இருந்தது. அதை எடுத்துட்டு வர்றதுக்கு கருடன் போனாராம். அங்கே போகும் பொழுது அங்கே இருந்து அமிர்த குடத்தோட எதை கொண்டு வந்தாராம்? தர்பை புல்லை கொண்டு வந்தாராம். பூமிக்கு கொண்டு வந்து அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் அமிர்தத்துடன் வந்ததால் தான் அதற்கு அமிர்த வீரியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த பாரத பூமியில் இது இருப்பதாலே நாம் அமிர்தத்தை பக்கத்திலேயே வச்சிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நம்முடைய ஆன்மீகத்தில் இருக்கின்றன. அனைத்தையும் அறிவியல் பார்வையிலும் பார்க்கலாம், ஆன்மீக பார்வையிலும் பார்க்கலாம். அறிவியல் பார்வையில் பார்த்தாலும் அந்த தர்பை இருக்கும் இடத்தில் எவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கே புரியும். எத்தனையோ விஷயங்கள் சொல்லி நிரூபணம் செஞ்சிருக்காங்க. ஆக தர்பை புல்லை எந்த ஒரு இடத்திலும் வைத்தால் அந்த இடத்திற்கே நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார் மகா பெரியவாச்சார்.